Welcome to Ananda Samayal. நான் இன்றைக்கி நம்ம கோலா உருண்டை, வாழைக்காய் கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வாழைக்காவை 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த சைஸில் தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். தட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்ததுன்னா நல்லா மசிய வேகணும். 5 நிமிஷன்றது கூடுதலாக கூட வேக வச்சு இட்லி வேகிற நேரத்துக்கு வேகும். வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா அழிய வெந்துடுச்சு. எடுத்து நம்ம நல்லா இதை மசிச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு, ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, 2 காஞ்ச மிளகாய், 4 பச்சை மிளகாய், வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 பத்தை தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு உடச்சக்கல்ல எடுத்திருக்கேன். இதை 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். அதன் பிறகு இதை போட்டு அரைச்சிக்கலாம். 2 சுற்று சுற்றி எடுத்துட்டேன். அதன் பிறகு இதை அரைக்கிறேன். அப்படியே போட்டு அரைச்சோமா உடச்சக்கல்ல சரியாக மசியாது. கொர கொரப்பாக அரைச்சிட்டு மசிச்சு வச்சுருக்கிற அந்த வாழைக்காய் கலவையில் இந்த உடச்சக்கல்ல தூளை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், தேவைக்கேற்ப உப்பு எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதிலே தான் பிசையணும், தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. மிக்ஸ் பண்ணிவிட்டு பிசைஞ்சு வச்சுட்டு நல்லா உருண்டை நம்மளுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த மாதிரி உருண்டையாக பண்ணி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த உருண்டைகளை போட்டு நல்லா 2 பக்கமும் திருப்பி சிவக்க எடுக்க வேண்டியது தான். மீடியம் சிம்மில் வச்சு நல்லா சிவக்க எடுக்கணும். ஹை சிம்மில் வச்சோமா மேலே கருத்துரும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் சிம்மில் வச்சு நல்லா 2 பக்கமும் திருப்பி சிவக்க எடுக்க வேண்டியது தான்.
நான் இதில் கலர் பவுடர் போடல, அப்படியே தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு கலர் தேவைன்னா கேசரி பவுடர் அது மாதிரி போட்டுக்கலாம். கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. Thank you. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸை பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதன் பிறகு சாதத்துக்கு கூட சைடிஷாக வச்சு இதை சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.